ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விருதுநகர் மாவட்டத்தின் மண்ணின் பாரம்பரியம் மற்றும் வரலாறை விளக்கும் வகையில் சிவகாசி மாநகரில் கரிசல் இலக்கிய திருவிழா நடைபெற்றது. மேற்படி திருவிழாவின் ஒரு பகுதியாக இந்த வீடியோவை நான் பகிர்கிறேன். விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த மக்கள் பல பிரதேசங்களில் வாழலாம். அவர்களுக்கு காண வாய்ப்பு இல்லாமல் இருந்திருக்கலாம். மற்றும் வேறு மாவட்டத்தைச் சேர்ந்தவர்களும் விருதுநகர் மாவட்டத்தின் வரலாறு மற்றும் பாரம்பரியத்தை காணும் வகையில் இந்த வீடியோவை நான் பகிர்கிறேன். மற்றும் இன்னும் நிறைய வீடியோக்களை நான் எடுத்துள்ளேன். பாரம்பரியமிக்க பல விஷயங்களை அதில் தந்துள்ளார்கள். இந்த வீடியோ ரொம்ப நீளமாக இருக்கிறதுனால அந்த வீடியோவை ஷார்ட்டாக ஒவ்வொரு நிமிஷத்துலேயும் எடுத்திருக்கேன். எல்லா வீடியோவுமே ரொம்ப நல்லாயிருக்கு. நம்முடைய பாரம்பரியத்தை நீங்கள் காணும் வகையில் நான் இதை பகிர்றேன். நீங்கள் இந்த சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மற்றும் நிறைய வீடியோ தொடர்ந்து நான் அதை அப்லோட் பண்ணுறேன். எல்லாமே காணும் வகையில் ரொம்ப நல்லாயிருக்கு. நம்ம பழங்காலத்து பொருட்களில் இருந்து விருதுநகர் மாவட்டத்தின் தொல்லியல் ஆய்வு மற்றும் இங்கே என்னென்ன விளையும் விளை பொருட்கள் என்ன, இங்கே உள்ள ஸ்நாக்ஸ் என்ன, மற்றும் நம்ம உபயோகித்த முன்னோர்கள் உபயோகித்த ஒவ்வொரு பொருட்கள், இந்த மண்ணிலிருந்து வந்த பெரியவர்கள் இயக்குனர்லேருந்து யார் யார் என்னென்ன வந்தாங்க, மற்றும் இங்கே என்னென்ன தொழில் நடக்குது, அச்சு தொழில், பட்டாசு தொழில் என்ற எல்லா விஷயத்தையுமே இதில் வந்து காமிச்சிருக்காங்க. எல்லாத்தையும் நான் ஒரு சிறு சிறு வீடியோவை நான் எடுத்து காமிக்க போகிறேன். அதனால் இன்னும் ஒரு 3 இல்லை 4 வீடியோவை நான் உங்களுக்கு பகிர்வேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் அழுத்துங்க. என்னுடைய ஒவ்வொரு வீடியோவும், என்னுடைய வீடியோ எல்லாமே பலதரப்பட்டதாக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட கான்செப்டில் எல்லா விஷயத்தையும் நான் காணக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நான் பகிரணும்னு ஆசைப்பட்றேன். அதில் எந்த ஒளிவு முறையும் இல்லாமல் நம்முடைய அனைவருக்குமே நீங்கள் பகிரணும். அதை நீங்கள் கண்டு மகிழணும். அதில் நீங்கள் குறைபாடுகளை கண்டாலோ இல்லை நிறைய கண்டாலோ நீங்கள் அதில் கமெண்ட் பண்ணலாம். உங்களுடைய கமெண்டை நான் வரவேற்கிறேன்.
கிண்டலுக்கு மேடம் வந்து அது ஏன் வாங்கிட்டு வந்து சாப்பிட்றீங்க, மோசமான
நமது மாவட்டத்தில் வத்தல், மிளகாய் வத்தல் விளையுது. நன்றி.